வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாடு மிக பெரும் எழுச்சியை கண்டிருக்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள் தமிழகம் முழுதும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாபெரும் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் தமிழக முதல்வரை டெல்லி நோக்கி பிரதமரிடம் பேச வேண்டிய அழுத்தத்தை உருவாக்கி இருக்கிறது. ஜல்லிக்கட்டு தமிழர் பாரம்பரிய விளையாட்டு. இந்த பாரம்பரிய பண்பாட்டு உரிமைகளில் மத்திய அரசோ உச்ச நீதிமன்றமோ தலையிடுவதற்கு உரிமை கிடையாது என்பது போராட்டத்தின் மைய கருத்து. ஜல்லிக்கட்டு என்ற விளையாட்டில் பதுங்கி இருக்கிற சாதிய கட்டமைப்பு தகர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஜல்லிக்கட்டு என்ற போராட்டத்தை நாம் தொடர்ந்து விமர்சித்து வருகிறோம். இப்போது இளைஞர்கள் எங்கள் பாரம்பரியம் தமிழ் பாரம்பரியம், இந்த பாரம்பரியத்தில் ஜாதிகளுக்கு இடமில்லை என்ற முழக்கத்தை முன்வைத்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல திருப்பமாகும். இதில் முதன்மைப்படுத்தப்பட வேண்டிய பிரதான எதிரிகள் தமிழர்களுடைய உரிமைகளில் தொடர்ச்சியாக சமஸ்கிருத திணிப்பாக இருந்தாலும் சரி, நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, காவிரி உரிமை மறுப்பு என்பதாக இருந்தாலும் சரி, பல்வேறு அரசியல் பண்பாட்டு வடிவங்களில் தலையிடுவதற்கான உரிமை நடுவண் அரசுக்கோ உச்ச நீதிமன்றத்திற்கோ இல்லை என்பதாகும். எனவே நடுவண் அரசுக்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் எதிரான இந்த போராட்டத்தை நாம் ஆதரிக்க வேண்டும். தமிழர் பண்பாடு என்ற முழக்கத்தோடு தமிழர் பண்பாடு ஜாதிய பண்பாடு அல்ல என்ற முழக்கத்தையும் நம்முடைய இளைஞர்கள் இணைத்துக் கொள்ள முன்வர வேண்டும். நேற்று தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாதத்தில் பங்கேற்ற மாணவர்கள் ஜல்லிக்கட்டு என்ற போராட்டத்தின் வடிவத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தாலும் கூட தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது நடத்தப்படுகிற ஒடுக்குமுறைகளின் ஒன்று தொடர்ச்சியாக இப்போது ஜல்லிக்கட்டில் வெளிப்பட்டிருக்கிறது என்ற கருத்து வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்தியா ஒற்றை நாடு, இது ஒற்றை இந்து கலாச்சாரம், இந்தியா ஒற்றை தேசம் என்று பல்வேறு இனங்களின் உரிமைகளை மறுக்கின்ற இந்துத்துவ ஆட்சியையும் அதை அமுல்படுத்துகிற நடுவண் ஆட்சியையும் தமிழர்களின் உரிமைகளை மறுக்கின்ற உச்ச நீதிமன்றம் என்ற அதிகார அமைப்பையும் மீறி நடத்துகிற இந்த உரிமை போராட்டம் அந்த நோக்கத்தில் சரியான திசையில் பயணிக்க வேண்டும். பீட்டா என்கின்ற அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்பது மட்டுமே இந்த போராட்டத்தின் முதன்மை முழக்கமாக மாறிவிடக் கூடாது. இது பிரதான எதிரியை தப்பிக்கச் செய்துவிடும். எனவே மாணவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழ் இன உரிமை, தமிழின பண்பாடு இவைகளில் தலையிடும் இந்துத்துவ நடுவண் அரசுகள், உச்சநீதிமன்றங்கள் இவைகளை இளைஞர் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது என்ற உரிமை முழக்கத்தோடு சாதி எதிர்ப்பு, சமத்துவம் என்பதே தமிழர் பண்பாடு என்ற நாகரிக முழக்கங்களையும் இணைத்து செல்ல வேண்டும். மாணவர் போராட்டத்தை ஆதரிப்போம். நன்றி, வணக்கம்.